மக்களை பாதுகாத்த இயக்கம் திமுக. இன்னைக்கு எவனோ வரான், நாங்க தாண்டா பாதுகாப்பானவங்க நாங்கன்னு சொல்றான், வேகமாலாம் பேசுவான். நம்பாதீங்க, நாங்க ஒண்டி தான் உங்க கூட இருப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்வோ சாவோ ஜனங்களோடு ஜனங்களாக இருக்கக்கூடியவர்கள் திமுக தொண்டர்கள், ஞாபகம் வச்சுங்க. மற்றவெல்லாம் நேர தேர்தல் நேரத்தில் வருவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். ஆக ஆட்சி இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் உங்களோடு நெருங்கி உங்கள் பிரச்சனை தீர்க்கக்கூடியவர்கள் தான் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. ஆக நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஏழைகளுக்கு அந்த இக்கட்டான காலகட்டத்தில் பசி தீர்த்த ஒரே இயக்கம் திமுகவும் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் தான். அதிமுக காரனு கூட போன போட்டா அந்த அரிசி பருப்பெல்லாம் எடுத்து போய் வீட்டில் கொடுத்தவன்டா திமுக காரன். சின்ன மருத்துவமனையிலிருந்து பெரிய மருத்துவமனை வரை ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லாமல் செய்து லட்சக்கணக்கான உயிர்களை பாதுகாத்த ஒரே தலைவர் நம்முடைய முதல்வரை தவிர யாரா நீ அடையாளம் காட்ட முடியுமா? ஆனா ரோட்ல இறங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்த ஒரே இயக்கம் திமுகவை தவிர நீ வேற யாருமே அடையாளம் காட்ட முடியும். இன்னைக்கு என்ன வேலை பார்க்கல, நாலு வருஷம் இல்லை மூணே வருஷம் தான். இன்னைக்கு ஒன்றிய அரசே இன்னைக்கு அவார்டு தராங்க, பாத்தீங்களா இல்லையா? இந்தியாவிலேயே எல்லா துறையிலும் சிறந்த மாநிலம் Tamil Nadu ன்னு சொல்லி நமக்கு எதிர்ப்பா இருக்கிற பிஜேபி ஆட்சியே நமக்கு ஒவ்வொரு துறைக்கும் அவார்டு தருகிற ஆட்சி மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. நாலாண்டு சாதனை நாலாண்டு சாதனைன்னு சொல்றாங்க. இது நாலாண்டு சாதனை இல்லை, மூணாண்டு சாதனை தான். நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா மிகப்பெரிய அளவில் கொரோனா தாக்கம் இருந்தது, உங்களுக்கு தெரியும். ஒரு வருஷமா வேற எந்த வேலையும் பார்க்கல, கொரோனா வேலையை தான் பார்த்தோம். யார் யாருக்கு சாப்பாடு இல்லை. ஒன்றிணைவோம் வான்னு ஒரு தலைப்பில் தலைவர் என்ன பண்ணாரு, ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்துட்டாரு. Tamil Nadu முழுவதும் யாரெல்லாம் அந்த கொரோனாவில், ஏன்னா வேலை கிடையாது, கடை கிடையாது இல்லையா, முடங்கிய நிலைமை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே ரோட்டில் வண்டியே போகல, ஆட்களே கிடையாது. இந்த பாரத் பந்த் நடந்தது, அது மாதிரி நடந்தது இது கிட்டத்தட்ட ஒன்றரை ஆறு மாதத்துக்கு மேலே. ஆக வசதியாக இருக்கிறவன் வீட்டில் உக்காந்து டிவி பார்த்துக்கின்னு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நேரத்தை கழிச்சிடலாம். ஆனால் சாதாரண பூ விற்கிறவங்க, காய் விற்கிறவங்க, ஆட்டோ தொழிலாளர்கள், சித்தாள் வேலை பார்க்குறவங்க, கொத்தானார் வேலை பார்க்குறவங்கெல்லாம் வேலைக்கு போனால் தான் சாப்பாடு இல்லையா? ஆக அப்பேற்பட்ட குடும்பத்தில் இருக்கிற இந்த ஏழைகள்லாம் அந்த கொரோனா காலத்தில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஆக அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அந்த ஏழை எளிய மக்களை எல்லாம் பாதுகாத்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் நம்முடைய மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் ஒன்றிணைவோம் வா என்கிற ஒரு தலைப்பில் ஒரு டெலிஃபோன் நம்பரை கொடுத்தார். யாருக்கெல்லாம் மருந்து வேணுமோ, யாருக்கெல்லாம் சாப்பாடு ப ப பரிசையில் இருக்கிறீங்களோ இந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்க.
உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி அறிவிச்சார். எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? மாவட்ட செயலாளருக்கு பகுதி செயலாளர்லாம் எல்லாம் ஆஃபீஸ் போட்டு உக்காந்துருந்தோம். யாருமே எந்த தலைவரும் ஊருக்கு வெளியே வரல, உங்களுக்கு தெரியும். இப்போ ரொம்ப வேகமாக பேசிக்கிறாங்களே, இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற நாங்கள் தான், எங்களை தவிர ஆளே இல்லைன்னு சொல்லிக்கிறான் பார். அப்போ அந்த ஒரு வருஷத்தில் ஞாபகம் பண்ணிப்பார். நான் நினைவுபடுத்துறது தான் வந்துடுறேன், உங்களுக்கு எல்லா கதையும் தெரியும். ஒரு ஆள் வந்தானே வெளியே எல்லாம் வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் பார்த்தானுங்க தலைவர் தொண்டர்கள் எல்லாம். ஆனால் ரோட்டில் இறங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்த ஒரே இயக்கம் திமுகவை தவிர நீ வேற யாருமே அடையாளம் காட்ட முடியாது. தலைவர் ரோட்டுக்கு வந்தாரு, தொண்டர்லாம் ரோட்டுக்கு வந்தோம். ஆக்சிஜன் இல்லை, வெளிநாடுகள்ல இருந்து ஆக்சிஜன்லாம் கொண்டு வந்து சின்ன மருத்துவமனையிலேருந்து பெரிய மருத்துவமனை வரை ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லாமல் செய்து லட்சக்கணக்கான உயிர்களை பாதுகாத்த ஒரே தலைவர் நம்முடைய முதல்வரை தவிர யாருன்னா நீ அடையாளம் காட்ட முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றிணைவான்னு டெலிஃபோனில் குணாக்கு தான் நாங்கள் ஃபோன் பண்ணோம். மாதவபுரம் கிழக்கு தெருவில் ஒன்பதாம் நம்பர் வீட்டில் ஒரு ஃபோன் வந்தது. ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? நாங்கள் அரிசி பருப்புலாம் எடுத்து போய் கொடுறோம், உடனே போய் கொடுக்கணும். இவர் வேகமாக எடுத்து போய் கொடுத்தாரு. கதவு தட்டினா அங்கே ஜெயலலிதா படங்குது. என்ன ஜெயலலிதா படுத்துறது ஏடிஎம்கேக்காரன் வீட்டில் எடுத்து போய் கொடுக்குறீன்னு கேட்டேன். நீங்கள் எங்ககிட்ட எப்படிப்பா ஃபோன் பண்ணின்னு கேட்டால், நான் உங்களை செக் பண்ணேன்னா. ஞாபகம் இருக்கா இல்லையா? செக் பண்ணேன்னா அதிமுக காரனு கூட போனை போட்டால் அந்த அரிசி பருப்பெல்லாம் எடுத்து போய் வீட்டில் கொடுத்தவன்டா திமுக காரன். ஆக நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஏழைகளுக்கு அந்த இக்கட்டான காலகட்டத்தில் பசி தீர்த்த ஒரே இயக்கம் திமுகவும் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் தான். கட்சிக்காரன் சாதாரண உழைப்பு நினைச்சுக்கிட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஞாபகம் இருக்குதா இல்லையா? ஒவ்வொரு வீட்டுக்கு அரிசி எடுத்து வந்து கொடுத்தோம். என்னடா சொல்லி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் தான் ரோட்டில் இருந்தோம். யாருன்னா ஒருத்தர் நம்ம உறவினர் இறந்துட்டாலும் கூட போய் க தொட்டு கூட பார்த்து அழுவ முடியல. ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக சுடுகாடு எடுத்து போய் அடக்கம் பண்ணாங்க. ஞாபகம் இருக்குதா இல்லையா? அப்பேற்பட்ட காலகட்டத்தில் மக்களை பாதுகாத்த இயக்கம் திமுக. இன்னைக்கு எவனா வரான், நாங்கள் தாண்டா பாதுகாப்பானவங்க நாங்கன்னு சொல்கிறான், வேகமாலாம் பேசுவான். நம்பாதீங்க, நாங்கள் ஒண்டி தான் உங்க கூட இருப்போம். ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்வோ சாவோ ஜனங்களோடு ஜனங்களாக இருக்கக்கூடியவர்கள் திமுக தொண்டர்கள். ஞாபகம் வச்சுங்க. மற்றவெல்லாம் நேர தேர்தல் நேரத்தில் வருவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். ஆக ஆட்சி இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் உங்களோடு நெருங்கி உங்கள் பிரச்சனை தீர்க்கக்கூடியவர்கள் தான் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு என்ன வேலை பார்க்கல? நாலு வருஷம் இல்லை, மூணே வருஷம் தான். இன்னைக்கு ஒன்றிய அரசே இன்னைக்கு அவார்டு தராங்க, பார்த்தீங்களா இல்லையா? இந்தியாவிலேயே எல்லா துறையிலும் சிறந்த மாநிலம் Tamil Nadu ன்னு சொல்லி நமக்கு எதிர்ப்பா இருக்கிற பிஜேபி ஆட்சியே நமக்கு ஒவ்வொரு துறைக்கும் அவார்டு தருகிற ஆட்சி மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. கல்வித்துறையா நம்பர் ஒன் மாநிலம் Tamil Nadu தான்.
மருத்துவத்துறையா நம்பர் ஒன் மாநிலம் Tamil Nadu தான். தொழில்துறையா நம்பர் ஒன்னு Tamil Nadu தான். எம்எஸ்எம்இ துறையா நம்பர் ஒன்னு Tamil Nadu தான். யார் சொன்னது? நாம சொல்லல. நமக்கு எதிர்ப்பாக இருக்கிற மத்தியில இருக்கிற பிஜேபி ஆட்சி நமக்கு சர்டிபிகேட் தர்றாங்கன்னு சொன்னா இதை விட நம்மளுக்கு யார் தரணும்? அந்த அளவுக்கு இந்த மூன்றே ஆண்டுகளில் இன்றைக்கு தமிழ்நாட்டை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றிருக்கிற ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதல்வர் அவர்கள் என்பதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. இங்கெல்லாம் சொன்னாங்களே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொன்னாரு. இன்னைக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு Tamil Nadu முழுவதும் ஆயிரம் ரூபாய் தரும். இதோட சில பேருக்கு வந்திருக்காது. வராதவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். பாருங்க, வராத கை தூக்குங்க. நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வந்திருப்பீங்க. இதுல ஒரு பத்து பன்னெண்டு பேர் தான் கை தூக்குறீங்க. அவங்களுக்கு கூட வருகிற ஜூன் மாதம் அப்ளிகேஷன் கொடுக்க போறோம். அந்த வராத குடும்பங்களுக்கும் அந்த பணத்தை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற வாக்குறுதியை இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு போன மாசம் நடந்ததுல சட்டமன்ற கூட்டத்தொடர், அதில் தலைவர் அறிவிச்சிட்டார், ஜூன் மாசத்துக்கு மேல Tamil Nadu முழு இப்போ ஒரு லட்சம் ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு பணம் தரோம். இன்னும் நான் ஒரு முப்பது லட்சம் பேருக்கு தர வேண்டியது இருக்குது. அதையும் கணக்கெடுத்து அந்த குடும்பங்களுக்கும் அந்த பணத்தை தருவேன் என்று வாக்குறுதி தந்திருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர். நாங்கள் சொன்னால் செய்வோம். மற்ற மாதிரி சொல்லிட்டு போற தலைவர் நம்ம தலைவர்லாம் கிடையாது. ஆக செய்ய போறோம். அது மாதிரி பேருந்துகளில் பயணம் செய்யலாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த நிலையை உருவாக்குவோம்னு சொன்னார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் ஐம்பத்தாறு லட்சம் பெண்கள் இன்னைக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்கிற நிலையை இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? இப்போ நான் பல கூட்டத்தில் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம தாளத்தூர்லேருந்து தாம்பரத்துக்கு ஒரு அம்மா வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ ஃபீஸு, பஸ் ஃபேர் எவ்வளோ சொல்லு? பஸ்ஸில் போகிறது கிடையாதா? நீ இலவசமாக போகிற, உனக்கு இது எங்கே தேடி போகுது சொல்லு? எவ்வளோ? இருபது ரூபான்னு வச்சுக்கோங்க. போகிறதுக்கு இருபது ரூபா, வரத்துக்கு இருபது ரூபா. சனி ஞாயிறு கூட கழிச்சிருங்க, வேலைக்கு லீவ் விட்டுருங்க. மாதம் ஆயிரம் ரூபா ஆகுதா? ஒரு சாதாரண குடும்பத்திற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மிச்சம்னு சொன்னா அந்த குடும்பம் வளருமா வளராதா? இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கிற ஆண்கள் பெண்கள் மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் ஆயிரம் ரூபாய் தராரு. இந்த ஆயிரம் ரூபாய் ஒன்றும் பெரிய காசு இல்லை. இப்ப நம்ம குடும்பங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு எல்லா குடும்பங்களும் பட்டதாரி வந்துட்டாங்க. படிக்காத குடும்பங்கள் யாருமே இல்லை. சில குடும்பங்கள் அப்பா அம்மா படிச்சிருக்க மாட்டாங்க, நாம தான் படிக்கல, நம்ம குழந்தைகளாவது படிக்க வைக்கணுன்ற எண்ணம் பெற்றவங்களுக்கு இருக்கும். காலேஜில் எடுத்து போய் சேர்த்துருவாங்க இல்லையா? முதல் வருஷம் கடனை உடனே பீஸ் வாங்கி கட்டிடுவாங்க.
ரெண்டாவது வருஷம் வரும்போது சங்கடப்படுவாங்க, போன வருஷம் வாங்கின பணமே கட்டல, வட்டி கட்டல, பணத்தை திருப்பி தரல, ரெண்டாவது வருஷம் வந்துச்சு, சரி ரெண்டாவது வருஷம் கடன் வாங்கி கட்டிடுவாங்க. மூணாவது வருஷம் பணம் கட்டுகிற போது அப்பதான் தெரியும், ரெண்டு வருஷமே கட்டல, வட்டி கட்டல, முதல்ல அசலையும் தரல, இது எதுக்கு த காலேஜில் எடுத்து போய் தண்டத்துக்குலாம் படிக்க வைக்கிறது, நிறுத்திடலாம் அப்படின்ற எண்ணம் பெற்றவங்களுக்கு வரும். அப்போ அந்த ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் போச்சுன்னு வச்சுங்க, என்ன நினைப்பாங்க பெற்றவங்க? என்ன நினைப்பாங்க? நிறுத்திட்டா இந்த ஆயிரம் ரூபாய் வராது, அதுக்காவது நம்ம குழந்தைய படிக்க வைக்கலான்ற எண்ணம் வந்துடும்ல, அப்ப நம்ம புள்ள படிச்சிடறாங்கல்ல. இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இன்னைக்கு இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா உயர்கல்வியில ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் படித்திருக்கிற ஒரே மாநிலம் Tamil Nadu மட்டும்தான். மற்றவங்க இருபத்தி ஏழு சதவீதத்துக்கு இருபத்தெட்டு சதவீதத்துக்கு மேல யாரும் இல்லை மற்ற மாநிலங்கள்ல. ஆனா Tamil Nadu ல மட்டும்தான் உயர்கல்வியில தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் படிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நிலையை இன்றைக்கு நாட்டிலே உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. நிறைய பேர் படித்த தம்பியெல்லாம் வந்திருக்கிறீங்க. இந்த தொழில்துறை, அதாவது தொழிற்கல்வி படிக்க போறாங்கல்ல, அதுக்கு கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்கள் தொழிற்கல்வி படிக்கணும்னு போனா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தந்து, இடஒதுக்கீடு மட்டும் இல்ல, இந்த தொழிற்கல்விக்கு ஆன கட்டணத்தை இந்த அரசே செலுத்தும் என்று அறிவித்து டாக்டரு, வக்கீலு, வெட்டினரி டாக்டர், இது மாதிரி தொழிற்கல்வி இருக்குல்ல, அதில் போய் மடி படிக்கிற மாணவர்களுக்கு இந்த நாலு வருஷத்துல மட்டும் ஆயிரத்தி நானூறு நானூறு கோடி ரூபாய் அந்த மாணவ செல்வங்களுக்கு அந்த தொழிற்கல்விக்காக கட்டணம் செலுத்தி இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இது வேற எந்த வேற எங்கேயுமே கிடையாது, நம்ம Tamil Nadu தான் நடக்குது இல்லையா? ஒன்னா ரெண்டா பட்டா கொடுக்க போறேன். இப்போ போன பத்து வருஷத்துல ஒரு பட்டா கொடுத்தாங்களா? பெல்ட் ஏரியாவில் பட்டாவே கொடுக்கக்கூடாதுன்னு த தடுத்து உத்தரவு போட்டிருந்தாங்க, தடுத்துருந்தாங்க, ஒரு பேன் பண்ணியிருந்தாங்க. அது அமைச்சரவை கொடுத்து தலைவர்கிட்ட சொல்லி பேனை நீக்கிட்டு இன்னைக்கு ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு குளம் குட்டை எல்லாம் தரமாட்டாங்க. அதுக்கு நாளைக்கு குளத்துல இருக்கிறதுல எடுத்து வந்துட போறீங்க. ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு ரெண்டு சென்ட் இந்த மாநகராட்சியில் பட்டா கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணி பார்த்துக்க வேலை நடக்குது. விரைவில் அந்த தகுதி உள்ள புறம்போக்கில் குடியிருக்கிறவர்களுக்கு பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் நிறைய செய்தி சொல்லின்னு போகலாம். பாவம், நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு? அதனால் நீங்கள் திட்டுவீங்க, அதனால் நான் சீக்கிரம் விட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன் நான். இப்போ உடனே சொல்கிறேன் கேட்டுங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். இப்போ நம்ம ஊரில் நம்ம என்ன வேலை பார்த்துக்கிறோம்னு தெரியணும். நீங்கள் தான் என்ன எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்தீங்க.
நம்ம ஊருக்கு மட்டும் இந்த பகுதிக்கு மட்டும் செய்த வேலை என்னன்னு தெரியுமா? நூத்தி இருபத்தி ரெண்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆலந்தூர் மண்டலம் முழுவதும் பாதாள சாக்கடத்தில் சாக்கடை திட்டத்தில் உள்ள இந்த பழைய பைப்பு போட்டாங்களே தோணு, அண்ணன் பாரதி அண்ணன் இருக்கும்போது அந்த பைப்பு அப்படி அப்படியே மெலிசாகி அந்த கேஸில் ஃபார்ம் ஆகி அங்கங்கே டப்பு டப்பு டப்புன்னு பெரிய பெரிய பள்ளம் விழுந்துரும். பார்த்தீங்களா இல்லையா? அதை சீரமைக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இது நிரந்தர தீர்வுபடுத்தணும்னு சொல்லி தான் நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயில அந்த இருக்கிற பைப்பு பதினெட்டு கிலோமீட்டருக்கு மெயினாக இருக்கிற அந்த பைப்பை பிடுங்கி போட்டுட்டு இன்னைக்கு காஸ்ட் அயன் அயன் காஸ்ட் பைப்பை போட்டுட்டு இருக்கிறோம். எண்பது சதவீத வேலை முடிஞ்சு போச்சு, இன்னும் இருபது சதவீத வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த வேலை முடிஞ்சிச்சோம்னா இந்த பாதாள சாக்கடையில் இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத நீங்கள் நிம்மதியாக வாழலாம். அந்த நிலையை இன்றைக்கு நம்ம உருவாக்கி தந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எழுபத்தோரு கோடியே முப்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆலந்தூர் மண்டலத்திற்குட்பட்ட மாதவபுரம், மாரிசன் தெரு, கண்ணன் காலனி உள்ளிட்ட பல்வேறு தெருக்களில் மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பதினாறு கோடி மதிப்பில் ஆலந்தூர் புது தெருவில் சமுதாய கூடம் கட்டிக்கிறோம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா? அவங்களாம் சொல்ல மாட்டாங்களே, பார்த்தீங்களா? பாரு, பெரிய மண்டபம் கட்டிட்டு இருக்கிறோம். அது இல்லாத ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் நிலங்களை மீட்டு இருக்கிறோம் கண்டோன்மெண்ட்டில். இப்போ இந்த என்னது பாரு, என்ன ரெஸ்டாரண்ட் இருக்கு, மகாராஜா ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது இல்லை மண்ட இந்த அந்த கடைசியில் அதை ஒரே ஆள் வாடகை வாங்கி ஒருத்தர் சாப்பிட்டுருந்தான். அது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கும். Chennai யில் ஒரு கோடி, இப்போ ஒரு கிரவுண்டு இங்கே எவ்வளோ அப்தாகிர் பாய் சொல்லு, மூணு கோடி நாலு கோடி. அவருக்கு தான் தெரியும், அவர் தான் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. மூணு கோடி நாலு கோடி போவோம். ஒன்னே கால் ஒன்றரை ஏக்கரு இன்னைக்கு அதுக்கு கைப்பற்றிருக்கிறோம். அங்கே பிரமாதமாக மண்டல அலுவலகம் வரப்போகுது, அதுக்கு வேண்டி ஏற்பாடு பண்ணிட்டு. அது இல்லாத தோழி விடுதி கண்டோன்மெண்ட்டில் இருபத்தி ஒன்றாந்தேதி தலைவர் தருகிறாரு, போய் பாருங்க. ஒரு ஆயிரம் பெண்கள் த வெளிநா வெளி மாவட்டங்கள்ல தான் வராங்களா வேலைக்கு. பெண்கள், பெண் பிள்ளைகள் தூரத்துல இருந்து வராங்க, தங்குறதுக்கு இடம் கிடையாது. வாங்குற சம்பளத்தில் பாதிக்கு மேலே வாடகை கொடுத்துட்டா குடும்பம் நடத்த முடியுமா? அப்பேற்பட்ட ஏழைகளுக்கு தங்குற விடுதி கட்டணும்னு சொல்லி கண்டோன்மெண்ட்ல சண்முக செட்டியார் வீட்டுக்கு போகிறோம்ல, சண்முக அண்ணன் வீட்டுக்கு, அது முன்ன மசூதிக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, ஆயிரம் பெண்கள் தங்கக்கூடிய அளவிற்கு நீ தோழி இல்லம் கட்டின்னு இருக்கிறோம். அதுக்கு எது கண்டோன்மெண்ட் பிரிட்ஜு இறங்கும் போகும்போது துணை மின் நிலையம் இன்னைக்கு வேலை நடந்துட்டு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கிரவுண்டு நம்ம ஏரியாவில் ஆட்களுக்கு கிரவுண்ட், இளைஞர்களுக்கு கிரவுண்டு இல்லை. அந்த ஒன்றரை ஏக்கரில் கலைஞர் மினி ஸ்டேடியம் வரப்போகுது. அது அடுத்த வாரம் டெண்டரு. நாங்கள் இங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் போய் விளையாடுவதற்கு அந்த மினி ஸ்டேடியத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். காலேஜ் கிடையாது நம்ம ஊரில். தேர்தல் வாக்குறுதியில் சொன்னோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு கல்லூரியை, கலைக்கல்லூரியை கொண்டு வரோம்னு சொன்னோம். சொன்னோமா இல்லையா? ரெண்டு ஏக்கரை கையகப்படுத்தியாச்சு, கட்டடம் கட்டி அந்த இடத்துல காலேஜ் வரப்போகுது. இப்போ இந்த வருஷமே காலேஜ் ஆரம்பிச்சாச்சு, இருபத்தொன்னாம் தேதி ஆரம்பிக்கிறோம். நம்ம நே நேரு இல்லை நேரு ஸ்கூலில் நேரு ஸ்கூலில் இருக்கிற அந்த பழைய கட்டடங்களில் ஸ்கூல் நடந்துட்டு இருக்கிற அந்த கட்டடத்தில் இருபத்தொன்னாம் தேதி நானும் உயர்கல்வி அமைச்சரும் அந்த கல்லூரியை தொடங்க இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போவே எட்டாயிரம் பேர் அப்ளிகேஷன் போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து நாள் இருக்குது. எப்படி இன்னும் ஒரு ஐயாயிரம் பேர் அப்ளிகேஷன் போடுவாங்க போல அது. ஆக காலேஜ் இதுக்கு முன்னே நம்ம ஆலந்தூர் தொகுதியிலும் கிடையாது, பல்லாவரம் தொகுதியிலும் கிடையாது, தாம்பரம் தொகுதியிலும் கிடையாது, அரசு கல்லூரி கிடையாது. ஆக இந்த ஆட்சியை பயன்படுத்தி தேர்தல் வாக்குறுதி சொன்னது மாதிரி நம்ம தொகுதிக்கு ஒரு கலை கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் ஆலந்தூர் விமான நிலையம், அதான் நம்ம கண்டோன்மெண்ட்ல முஸ்லீம்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, ஹாஜ் ஹவுஸ் எடுத்து வந்திருக்கிறோம், தலைவரே சொல்லியிருக்கிறார். அது இல்லாத பதினாலரை கோடி மதிப்பில் கத்திப்பேரா மேம்பாலம் சார், நீங்கள் விளையாடுறதுக்கு இடம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆளை விட அங்கே தான் அதிகமாக கத்திப்பாரா சதுக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளை விட சனி ஞாயிறு போய் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் எங்கெங்கே வந்து அவங்க அந்த டூருக்கு வர மாதிரி வந்து போகிறாங்க. அதை உருவாக்கி இருக்கிறோம். அது இல்லாத ரெண்டு கோடி அறுபது லட்ச ரூபாய் மதிப்பில் இந்த ஏ ஏஜேஎஸ் நிதி ஸ்கூலில் மேம்பாலம் கிடையாது. போன வாரம் கூட ரெண்டு மாணவர்கள் இறந்து போயிட்டாங்க. இப்போ அது எங்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலேருந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்து, மாநகராட்சி நிதியிலேருந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி மூணு கோடி ரூபாய் மதிப்பில் நிதி ஸ்கூல் மேம்பாலம் இப்போ பணி ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்களில் அது மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எண்பத்தெட்டு லட்ச எண்பத்தெட்டு லட்ச ரூபாய் மதிப்பில் ஆலந்தூர் மாதவபுரம் பகுதியில் சாலையோர கழிவு நீர் உந்து நீர் நிலையம், அது முன்னே தண்ணி வந்துடும். ரோட்டு உள்ளவே நம்ம பம்பிங் ஸ்டேஷன் போட்டுருக்குறோம். அது நிறைய பேர் தெரியாத இல்லை, உங்களுக்குலாம் தெரியும், அது எடுத்து வந்திருக்கிறோம். அது இல்லாத அறுபது லட்ச ரூபாய் மதிப்பில் மாதவபுரம் பகுதியிலிருந்து மழைநீர் வெளியேறுவதற்காக ஜிஎஸ்டி சாலையில் ஜிஎஸ்டி சாலையில் ரெண்டு பாக்ஸ் கல்வெட்டு அமைச்சிருக்கிறோம் அறுபது லட்ச ரூபாய் மதிப்பில். இனி எவ்வளோ மழை பெஞ்சாலும் மாதவபுரம் பகுதியில் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். அந்த நிலையை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். அதில் தொண்ணூறு லட்ச ரூபாய் மதிப்பில் ஆலந்தூர் காந்தி மார்க்கெட்டில் மழைநீர் வடிகால் பணி நடைபெற்றிருக்கிறது. பதினாறு லட்ச ரூபாயில் முத்தம்ஜி தெருவில் நியாய விலை கடை கேட்டீங்க, கேட்டீங்களா இல்லையா? யார் யார் முத்தம்ஜி தெருலேருந்து வந்துருக்குது? ஒத்தோட இல்லையா? யார் வந்துருக்குது? இப்போ ரேஷன் கடை கேட்டீங்க, அங்கே ரேஷன் கடை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. இவ்வளோ வேலையை நாங்கள் இந்த நாலு வருஷத்தில் மூணு வருஷத்தில் பண்ணிக்கிறோம். ஒரு வருஷம் தான் கொரோனா போச்சே, மூணு வருஷத்தில் பண்ணியிருக்கிறோம். இது இந்த பகுதியில் மட்டும். அது இல்லாத இன்னும் அந்த பக்கம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பத்து பஞ்சாயத்து இருக்குது, கண்டோன்மெண்ட் இருக்குது, பழவந்தாங்கல் நங்கநல்லூர் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு இந்த தொகுதிக்காக நிறைவேற்றி இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த அரசுக்கு, நம்முடைய முதல்வருக்கு தம்பி சொன்ன மாதிரி என்றைக்கும் நீங்கள் உறுதுணையாக, இதெல்லாம் திமுக கோட்டை எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க இந்த செய்தியெல்லாம் அப்பப்போ மறந்துடுறீங்க.
நம்ம ஆளுங்க நம்மளை ஏமாத்துறதுக்கே இவனுங்கெல்லாம் நம்மளை ஏமாத்துறதுக்கு காரணமே மறந்துறதுனால தான். நம்ம அதை தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு கூட்டத்தை போட்டு நினைவுபடுத்துறதுக்கு தான் நாங்கள் இது மாதிரி கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அதனால் என்றைக்கு நாங்கள் உங்கள் பின்னால் தான் இருப்போம், உங்களுக்காக இருப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் தான் முன்னே வந்து பார்ப்போம். அதனால் உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற இந்த அரசுக்கு, நம்முடைய முதல்வருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கிற அண்ணன் குணா அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மீண்டும் நன்றி வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.